சிபி தமிழரசி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணல அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழும் வர்ஷினியும் பார்த்தோம்னா அவங்க வர்ஷினியை காப்பாற்றுறதுக்காக அந்த பென்ட்ரைவரெல்லாம் எடுக்கிறதுக்காக வராங்க. அப்போ கரெக்டாக அங்கே சிபி வந்துருந்தாங்க. வந்ததுமே என்ன ஆச்சுது, எதுக்காக என்கிட்ட போய் சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் நாடகம் ஆடிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வர்ஷினி அழுதுகிட்டே தன்னுடைய பிரச்சனைகளை சொல்கிறாங்க. இது கெட்டதுமே சிபி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இவ்வளோ இது பண்ணியிருக்கிறியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அடிக்கிறதுக்காக போகும்போது உடனே தமிழ் வந்து தடுக்கிறாங்க. இப்போ வர்ஷினி அடிக்கிறதெல்லாம் பிரச்சனை கிடையாது, இப்போ அவங்ககிட்ட இருக்கிற எல்லா ஆதாரத்தையும் நம்ம இப்போ வந்து எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கும்போது என்ன சொல்லிட்டு இருக்கிற, அதெல்லாம் நம்மளால எடுக்க முடியுமான்னு சொல்லி கேட்கவும் இப்போ தான் அவனுங்க எல்லாருமே வெளியே போனானுங்க, அதனால இதை பயன்படுத்தி நம்ம போய் எடுத்துட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லவும் வேற வழியே இல்லை, இப்படி தான் வந்து வர்ஷினியை காப்பாற்ற முடியும்னு சொல்லவும் உடனே சிபியும் தமிழும் சேர்ந்து அந்த வீட்டுக்குள்ளே அவங்க போயிருந்தாங்க. அப்போ வந்து இங்கே பார்த்தோம்னா வர்ஷினியை தான் காட்டுறாங்க. வர்ஷினி காரில் இருக்கிறாங்க. அப்போ போகும்போது வந்து தமிழ் சொல்லிட்டு போகிறாங்க, யாராவது வந்தாக்கி உடனே சிக்னல் கொடு அப்படின்னு சொல்லவும் வர்ஷினியும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா தமிழும் சிபியும் வந்து அந்த வீட்டுக்குள்ளே போனதுமே அவங்க அங்கே இருக்கிற லேப்டாப்பை வந்து எடுத்துருந்தாங்க. எடுத்ததுமே இப்போ என்ன பண்ணுறதுக்கு, இதில் வந்து நம்மளுக்கு கோடு விட வர தெரியாது அப்படின்ட்டு இருக்கும்போது அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, முழுசாவே நம்ம எரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிபி வந்து அது எரிக்கிறதுக்காக போகும்போது அது மட்டும் இல்லாமல் அவன் ஃபோனில் வர எல்லா ஆதாரத்தையும் வச்சிருப்பானா அப்படின்னு தமிழ் சொல்லவும் ஃபர்ஸ்ட் நம்ம இந்த ஆதாரத்தை அழிச்சிடலாம், அதுக்கப்புறவு நம்ம ஃபோனை அவங்ககிட்ட இருந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே தமிழ் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து லேப்டாப் ஃபுல்லாக வந்து அவங்க நெருப்பு வச்சு கொளுத்திருந்தாங்க சிபி. இந்த மாதிரிக்கு நேரத்தில் பார்த்தோம்னா வர்ஷினியை மிரட்டின ஆள் பார்த்தோம்னா அவங்க வந்து பர்ஸை மறந்து வச்சுட்டு போயிட்டோம், எடுத்துகிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு திரும்ப வீட்டுக்கு வராங்க. அப்போ வர்ஷினி பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே ஐயோ என்னது இவன் திரும்பவும் வீட்டுக்கு வந்துட்டானே, இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க இருக்கவும் அண்ணனும் தமிழும் வந்து வீட்டுக்குள்ளெல்லாம் மாட்டிகிட்டு இருக்கிறாங்க. சரி நம்ம ஃபோன் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஃபோனை பண்ணுறாங்க. ஆனால் ஃபோன் வந்து போகவே மாட்டேங்குது. ஐயோ சிக்னல் வேற வந்து இல்லாதனால ஃபோன் போக மாட்டேங்குது, இப்போ என்ன பண்ணுறதுக்கோ தெரியலன்னு சொல்லிட்டு வர்ஷினி பயத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்க்க கதவை திறக்கிற சத்தம் கேட்கும். உடனே தமிழ் வந்து சிபி கிட்ட சொல்கிறாங்க, அவனுங்க வந்துட்டானுங்க போலுக்கு, சரி நம்ம மறைஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒளிஞ்சு நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா பர்ஸ்லாம் தேடிட்டு இருக்கவும் இப்போ ஒருத்தர் வந்து சொல்கிறாங்க, என்னது ஒரு மாதிரிக்கு வந்து ஏதோ கரிஞ்ச வாசனை வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லவும் அப்படியா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்துட்டு இருக்கும்போதே அப்போ சிபியும் தமிழும் ஒளிஞ்சிட்டு இருக்கும்போது அப்போ வந்து ஒரு பொருளை வந்து தட்டி விட்டுருந்தாங்க. இதனால அந்த சவுண்டு கேட்கவும் அப்போ சிபியும் தமிழும் ஒளிஞ்சிட்டு இருக்குதா அவங்க பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே நீங்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே தமிழை பார்த்துருந்தாங்க. ஓஹோ நீ தானா, எனக்கு 10 லட்ச ரூபா பணம் தரேன்னு சொல்லிட்டு இப்போ ஏன் வீட்டுக்குள்ளே வந்து நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கவும் லேப்டாப்லாம் வந்து எரிஞ்சிருக்குது. இதை பார்த்ததுமே டேய் லேப்டாப் எரிச்சிட்டாடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அவங்கள ரெண்டு பேரையும் சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அவங்களுக்குள்ள ஒரு சண்டை வரவும் அப்போ சிபி வந்து எல்லாத்தையும் வெளுத்து வாங்கியிருந்தாங்க. வாங்கினதுமே அது மட்டும் இல்லாமல் அவர்கிட்ட இருந்து அந்த ஃபோனையும் வந்து வாங்கியிருந்தாங்க.
என் தங்கச்சியவை அந்த மாதிரிக்கு நீ வந்து படம் காட்டி மிரட்டி பணம் வாங்குறதுக்காக பார்க்குற, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் அந்த மாதிரி நீ செஞ்சிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு சிபி வந்து அடி அடின்னு போட்டு அடிக்கிறாங்க. இப்போ தமிழ் வந்து தடுக்கிறாங்க, கொஞ்சம் அமைதியாயிரு, நம்மளுக்கு வேண்டிய ஆதாரத்தெல்லாம் நம்ம எடுத்தாச்சுது, இதுக்கு மேலே இவனை போட்டு எதுக்கு அடிச்சுக்கிட்டு வா அப்படின்னு சொல்லிக்கிட்டு தமிழ் வந்து சிபியை அழைச்சிட்டு வரவும் உடனே வந்து வர்ஷினிட்ட வந்து சிபி வந்து சொல்கிறாங்க, இந்த அளவுக்கு நீ அவங்ககிட்ட மாட்டிக்கிடுவேன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஒருத்தனை லவ் பண்ணுறதா இருந்தால் அவன் நல்லவனா கெட்டவனா கூட உனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிட்டு இருக்கோம். வர்ஷினியை அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே பார்த்தோம்னா அந்த மொபைலே வந்து அவங்க நெருப்பு வச்சு கொளுத்திடவும் அப்போ வந்து தமிழ் வந்து வர்ஷினி கிட்ட சொல்கிறாங்க, வர்ஷினி நின்று கவலைப்பட வேண்டாம், அவன்கிட்ட இருந்த எல்லா ஆதாரத்தையும் நம்ம அழிச்சாச்சுது, நெருப்பு வச்சு கொளுத்தியாச்சு அப்படின்னு சொல்லவும் உடனே வர்ஷினி வந்து தமிழை கெட்டிப்பிடிச்சி அவங்க வந்து தன்னுடைய அன்பை தெரிவிக்கவும் அப்போ வந்து தமிழ் வந்து சொல்கிறாங்க, வர்ஷினி நீ அழாத வர்ஷினி அப்படிங்கும்போது, இல்லை தமிழ் நீ மட்டும் இல்லைன்னா நான் என்ன ஆவேன்னு எனக்கே தெரியாது, ஒருவேளை நான் என் கதையை முடிச்சாலும் முடிச்சுக்கிருப்பேன் அப்படின்னு சொல்லும் போது, என்ன சொல்லிட்டு இருக்கிற, அப்படிலாம் நீ பேசலாமா, இதுக்காகவா ஜானு அம்மா இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, நீ இப்படிலாம் பேசினதை அவங்க கேட்டாக்கி அவங்க மனசு எவ்வளோ வருத்தப்படும் அப்படின்னு சொல்லும் போது, நான் தப்பு பண்ணிட்டேன் தமிழ், அவன் நல்லவன் நினச்சி தான் நான் அவன் கூட பழகினேன், ஆனால் பழகின கொஞ்ச நாள்லையே அவன் மோசமானவன்னு தெரிஞ்சு போச்சுது, அதுக்கப்புறம் அவங்ககிட்ட இருந்த ஃப்ரெண்ட்ஷிப்லேருந்து நான் விலகிட்டேன், ஆனால் அவன் இப்படிலாம் மிரட்டுவான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே தமிழ் வந்து சரி வர்ஷினி நீ என்ன தெரிஞ்சா தப்பு பண்ணுன, சரி நீ அழாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ வர்ஷினி வந்து சிபி கிட்ட சொல்கிறாங்க, அண்ணா தமிழ் மட்டும் இல்லைன்னா நான் என்ன எனக்கு நடந்திருக்குன்னு எனக்கே தெரியல, நல்ல நேரத்தில் வந்து தமிழ் வந்து என்னை காப்பாற்றுனானா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே சிபி வந்து தமிழை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ தமிழ் சொல்கிறாங்க, சரி வாங்க நம்ம போகலாம் வீட்டுக்கு அப்படிங்கும்போது, இங்கே நடந்த விஷயம் யாருக்குமே வீட்டில் தெரிஞ்சிட வேண்டாம், மீனாத்தையும் தெரியக்கூடாது, அதே மாதிரிக்கு ஜானு அம்மாவுக்கும் வேறு யாருக்குமே தெரியக்கூடாது, நம்ம மூணவருடையும் இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லவும் உடனே வர்ஷினியும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ சிபியும் வந்து தமிழ் சொல்கிறது தான் கரெக்டு, வீட்டில் இந்த விஷயம் தெரிஞ்சால் அதுக்கப்புறம் எல்லாருமே ரொம்பவே கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா பிரகாஷை தான் காட்டுறாங்க. பிரகாஷ்கிட்ட வந்து அவங்க தமிழ் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது இப்போ பிரகாஷ் சொல்கிறாங்க, எனக்கு அம்முவை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குதுமா அப்படின்னு சொல்லவும் உடனே நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து சொல்கிறாங்க, என் பையன் சிபியும் நான் பார்க்கணுன்னு எனக்கு ஆசையாக இருக்குது, அவன் இப்போ எவ்வளோ பெருசுக்கு வளர்ந்துருப்பான், அவனை சின்ன குழந்தைய பார்த்ததுக்கப்புறமா நான் அவனை பார்க்கவே இல்லை, அதனால் அவனை இப்போ பார்க்கணுன்னு எனக்கு ஆசையாக இருக்குது அப்படிங்கவும், அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ரூமுக்கு அம்மாவும் மீனாலாம் வந்துட்டு போகிறாங்க, ஆனால் வந்து சிபி என்னை பார்க்குறதுக்கு வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே தமிழ் வந்து சிபிக்கு நடந்த பிரச்சனை சொல்கிறாங்க. உங்களுக்கு எப்போ அந்த மாதிரிக்கு விபத்து நடந்ததோ அதை வந்து அவர் நேரடியாக பார்த்ததுனால அவருக்கு வந்து உங்கள் ஞாபகமோ இல்லை உங்களே பார்த்தாக்கி அவர் பழைய ஞாபகத்தில் போயிருந்தாரு, போனதுக்கப்புறமா அவருக்கு இந்த மாதிரிக்கு வந்து நடந்துருது அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே பிரகாஷ் அப்படியே துடிதுடிச்சு போயிருந்தாங்க. என்ன தமிழ்னு சொல்லிட்டு இருக்கிற, என் பையனுக்கு இந்த மாதிரிக்கு நடந்துருது அப்படிங்கும்போது, ஆமாம் உங்களை பார்த்தாலே அவருக்கு இந்த மாதிரிக்கு நடந்துருது அவருக்கு, ஏன்னா உங்களுக்கு இந்த மாதிரிக்கு நடக்கும்போது அவர் நேரடியாக பார்த்துருக்காருல, அப்போ வந்து ஒரு சின்ன பையன் தானே, அதனால அதை நினச்சாலே அவர் அதுக்குள்ளே வந்து வெளியே வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாரு அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே பிரகாஷ் வந்து அப்படியே துடிதுடிச்சு போயிருந்தாங்க.
என்னுடைய நிலைமைக்கு காரணம் யாருங்கிறத கண்டிப்பாக கண்டுபிடிக்கணும். என் பையனுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்குது, அதுக்கும் நான் தானே காரணமாயிட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து அழுதுகிட்டு இருக்குவோம். ஆனாலும் என் பையனை பார்க்கணுன்னு எனக்கு ஆசையாக இருக்குதுமா அப்படின்னு சொல்லும்போது அப்போ வந்து உடனே வந்து தமிழ் சொல்கிறாங்க, மாமா நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் எப்படியாவது சிபியை நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே தமிழ்கிட்ட வந்து பிரகாஷ் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து அவங்க தமிழ் வந்து பிரகாஷை வந்து அந்த சேர்ல உட்கார வச்சு வரும்போது உடனே வந்து கணேஷ் வந்து தடுக்கிறாங்க. எதுக்காக இப்போ மாப்பிள்ளை சேர்ல உட்கார வச்சு நீ எங்கே அழைச்சிட்டு போற அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கீர்த்தி தான் இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து மாமாவை அழைச்சிட்டு போக சொல்லியிருக்கிறா, அதனால தான் நான் அழைச்சிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் அடுத்ததாக பார்த்தோம்னா அங்கே சிபி வந்து உட்காந்து ஃபோன் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே வந்து அவங்க தமிழ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, மாமா அந்த ஃபோன் பேசிட்டு இருக்காருல அவர் தான் உங்க பையன் அப்படின்னு சொல்லவும் உடனே சிபியை வந்து தூரத்துல இருந்து பாக்குறாங்க. பார்த்ததுமே வந்து அப்படியே வந்து அவங்க கண்ணீர் வர அவங்க வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. என் பையன் எவ்வளோ பெருசுக்கு வளர்ந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்துட்டு இருக்கவும், மாமா நீங்க அழாதீங்க, நீங்க அழுதீங்கன்னா யாராவது பார்த்துட்டாக்கி அவ்வளோதான் அப்படின்னு சொல்லவும் அடுத்ததா பார்த்தோம்னா ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்போ வந்து அங்கே அம்மு வரவும் உடனே அம்மு வந்துட்டு வந்து அவங்க பிரகாஷ் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அம்மு நல்லா இருக்கிறியா அம்முன்னு சொல்லி கேட்கும்போது, அண்ணா நீ வந்து இந்த மாதிரிக்கு பேசுறத பார்க்கும்போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், நம்ம ரெண்டு குடும்பமும் பிரிஞ்சு கிடக்குனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், உன்னுடைய இந்த நிலைமைக்கு நானும் என் கணவரும் காரணம் கிடையாதுன்னா அப்படின்னு வந்து அம்மு வந்து அழுதுகிட்டே சொல்லும் போது, எனக்கு தெரியாத அம்மு, நீயும் உன் கணவரும் காரணமே கிடையாது, ஆனால் இதுக்கெல்லாம் யார் காரணங்கிறது கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நான் திரும்பவும் இந்த மாதிரி நடிச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், ஆமாண்ணா தமிழ் எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு அப்படிங்கிறாங்க. நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துட்டாக்கி எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். எனக்கு அம்மா பக்கத்தில் இருந்து பழையபடி அவங்க கிட்ட பேசணும்னு சொல்லி எனக்கு ஆசையாக இருக்குதுன்னு அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கவும் அப்போ தூரத்துல இருந்து ஜானு அங்கிருந்து வாராங்க. தமிழ் அப்படின்னு சொல்லி கூப்பிடவும், ஐயோ அம்மா வந்துட்டாங்க, இப்போ நம்ம பார்த்தோம்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து பிரகாஷ்கிட்ட சொல்லிட்டு, அண்ணா நான் வந்து அப்புறமா உன்னை வந்து பார்த்து பேசுறேன்னான்னு சொல்லிட்டு அம்மா அங்கேருந்து போய் ஒளிஞ்சுக்கிட்டுதாங்க. அப்போ பிரகாஷ்கிட்ட வந்து தமிழ் சொல்றாங்க, மாமா நீங்க வந்து பேசாம கொஞ்சம் பழைய மாதிரியே இருங்க அப்படிங்கவும் உடனே பிரகாஷ் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து ஜானு வரவும், என்ன தமிழ் என்னாச்சு இது, பிரகாஷை வெளியே அழைச்சிட்டு வந்திருக்கிறீ அப்படிங்கும்போது, ஆமாம்மா கீர்த்தி தான் வந்து கொஞ்சம் மாமாவை இப்படிலாம் வந்து கூட்டிட்டு வர சொன்னா, அதனால தான் வந்து மாமாவை நான் வந்து சேர்ல உட்கார வச்சு நான் கூட்டிட்டு வந்திருக்கிறேன் அப்படிங்கும்போது உடனே வந்து ஜானு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. தமிழ் நீ இந்த மாதிரிக்கெல்லாம் பண்றதை பார்த்தாக்கி எனக்கு என்னமோ வந்து பிரகாஷ் சீக்கிரமாவே குணமடைஞ்சிருவான்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை வந்துடுச்சு தமிழ் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே பிரகாஷ் வந்து அதை கேட்டுட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா தமிழ் வந்து சொல்றாங்க, கூடிய சீக்கிரமே மாமா பழைய மாதிரிக்கு நிலைமையில வரதான் போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ஜானு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.